இளைஞர்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து போராட்டம் நடைபெறுது. எதுக்குன்னா விவசாயிகளுக்கான சட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடக்குது. விவசாயிகளுக்கான சட்டம் அப்படின்றது இதில் போராடக்கூடிய மக்கள் மொத்தம் ஒரு நூறு பேர் இருக்கிறாங்கன்னா இந்த நூறு பேரில் எண்பத்தி ஐந்து சதவீத மக்கள் யாருன்னு கேட்டால் யாருமே விவசாயி இல்லை. வேற யாருப்பா இவங்க ஏமா போராடுறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, விவசாயத்திலிருந்து சம்பாதிக்கக்கூடியவங்க விவசாயிகள் அல்ல. என்னப்பா இது விவசாயத்திலேருந்து சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, ஆனால் விவசாயிகள் இல்லை அப்படின்றீங்க. இது நியாயமான கேள்வி, எல்லாருக்கும் தோணக்கூடியது. என்ன இது விவசாயத்துலேருந்து சம்பாதிக்கிறாங்க ஆனால் அவங்க விவசாயி இல்லை அப்படின்னு. போராடக்கூடிய யாருமே விவசாயிகள் இல்லை, அவங்க வந்து ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க. அந்த கமிட்டி, மண்டி, மார்க்கெட் வியாபாரி, அப்புறம் இந்த தெருவில் வந்து நீங்கள் எந்த பொருளை எடுத்து என்கிட்ட கொடுத்தாலும் அதுக்கான விலையை நான் தான் முடிவு பண்ணுவேன். முடிவு பண்ணுறது நான் ஒரு ஆள், ஆனால் உங்ககிட்ட வாங்குறது இருபது பேர். இந்த இருபது பேருமே என்னோட ஆளுங்க. இவங்க இவங்க முடிவு பண்ணுறதா. இப்போ நீங்கள் ஒரு நெல் விளைவிக்கிறீங்க, நான் வந்து ஒரு நெல் விவசாயி, இது வந்து எங்களோட நிலம். இந்த நெல்லோட இப்போதைய மார்க்கெட் ரேட்டு வந்து எட்நூறுபா எட்நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டியில் என்ன முடிவு பண்ணுறாங்களோ அவங்க கிட்ட எடுத்து போய் நான் அந்த ரேட்டுக்கு போடணும். இருபது பேரும் ஒரே ரேட்டை சொன்னால் நான் யார்கிட்ட போகிறது? கொடுத்து தானே ஆகணும். ஓ, அப்போ மண்டி ஃபுல்லாக இதான் போகுது. மண்டின்றது என்னது? கவர்மெண்ட்டா இல்லை ஃபிக்ஸடு விலையா? இல்லை, அது அவங்களோட மனநிலையை பொறுத்தது. ஒன்று, சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் உங்களோட உற்பத்தி பண்ணுற பொருளை ஒரு கம்பெனி கூட வந்து டீல் வச்சிங்க, அதாவது என்னது ஒப்பந்தம் போட்டுக்குங்க. ஒப்பந்தம் போட்டுங்கன்னு அவங்க கிட்ட வந்து குறைந்தபட்சமாக இந்த விலை வந்தால் விற்கலாம், அதிகபட்சமாக இந்த விலை விற்கலாம், அதெல்லாம் உங்களோட விருப்பம். நீங்கள் உங்களோட விலை, இதை நான் வந்து தயாரிக்கிறேன் இந்த நெல்லை, இந்த இதை நான் தானே உற்பத்தி பண்ணுறேன், இது என்னோட உரிமை, இது என்னோட விலை, நான் வந்து அவங்க கூட அக்ரிமெண்ட் போட்டேன்றதுனால நீ அக்ரிமெண்ட் போட்ட நீ விற்று தான் ஆகணும் அப்படின்னு அதில் சொல்லவே இல்லை. அப்படி சொன்னால் தாராளமாக அந்த அந்த வந்து நம்ம எதிர்த்து போராடலாம், அது நியாயமானதும் கூட. நீ வந்து அக்ரிமெண்ட் போட்டப்பா, இந்த இந்த ரேட்டு தான் நீ அக்ரிமெண்ட் போட்டுக்கிற, இந்த ரேட்டு தான் நீ விற்று ஆகணும்னு அதை சொன்னால் கன்ஃபார்ம் அது விவசாயிகளுக்கு எதிரானது. நிச்சயமாக விவசாயி எல்லாம் போராடுவான். விவசாயி போராட மாட்டான், ஏன்னா அவனுக்கு அது என்னன்னே தெரிய மாட்டுது. எல்லாருமே கொஞ்சம் என்ன சொல்றது அறியாமையில தான் இருக்கிறாங்க. விவசாயி போராடவும் மாட்டான், ஏன்னா தெரிஞ்சாலும் போராட மாட்டான், ஏன்னா இது அவனுக்கு எதிராக இல்லை. நீ மண்டியில் எடுத்து போய் போடுற, மண்டியில் போடாதப்பா, ஒரு கம்பெனி கூட டீல் வச்சுக்க, உன்னோட பொருளை வாங்கி ஒரு ஒரு உதாரணத்துக்கு இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெள்ளம் வந்ததுன்னா அப்போ வெங்காயத்தோட விலை ஏறுது. மேற்கு வங்காளத்தில், அப்புறம் ராஜஸ்தானில் நினைக்கிறேன், சரியா எனக்கு தெரியல, இங்கெல்லாம் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அங்கேருந்து வர வெங்காயம் குறைஞ்சதுனால, வரத்து குறைஞ்சதுனால இங்கே விலை ஏறுது. ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி ஒன்பதா அது என்னன்னு தெரியல, இதுக்கு முந்தின அரசு இருக்கிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா புயலோ வெள்ளமோ எதுவுமே ஏற்படாமல் வெங்காய விலை ஏறுது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? இப்பவும் விலை ஏறிக்குது, இப்பவும் விலை ஏறிக்குது. ஆனால் புயல் வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டதுனால இப்போ விலை ஏறுது, எதுவுமே ஏற்படாமல் அப்போ விலை ஏறிச்சு. உங்கள் தாத்தாவோ இல்லை நம்ம அப்பாவை கேட்டால் அவங்களாம் சொல்லுவாங்க, அவங்களாம் பார்த்துருக்கு. உங்களுக்கு இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எனக்கு தெரியல.
என்ன மாதிரி பசங்களை சொல்கிறேன், எல்லாம் எல்லாரையும் குறிப்பிட வரல. அப்போ வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாமல் விலை ஏறிச்சு, அது எப்படி அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்வி எழும்புச்சுன்னா நல்லா புரிஞ்சுங்க. பாதிப்பு ஏற்படுறதுனால வரத்து குறையுது, அதனால இப்போ ஏறுது. இது நியாயம், இதில் ஒரு அர்த்தம் இருக்குது. எதுவுமே இல்லை, விலை ஏறுது. எப்படி ஏறுது? வெங்காயத்தை உங்ககிட்ட இருந்து கொள்முதல் பண்ணுறவங்க ஸ்டோரேஜ் பண்ணுறாங்க. யாரு? அந்த மண்டிக்காரங்க ஸ்டோரேஜ் பண்ணுறாங்க. ஒரு அஞ்சு டன்னு ஆறாயிரம் டன்னுன்னு ஒரே அடியாக விலை ஏறதுக்கு அப்புறம் உங்ககிட்ட நீ வந்து, அதாவது நான் உற்பத்தி பண்ணி இந்த இது பண்ணி அவன்கிட்ட எடுத்து போயிட்டு நூறுரூபான்னு கொடுத்தா அவன் ஸ்டோரேஜ் பண்ணி அதை ஐநூறுரூவான்னு விற்கிறான். இது எப்படி இருக்குது பாருங்க. என்கிட்ட இருந்து வாங்கி நாலு மாதம் கழிச்சு இதை வெளியில புழக்கத்திலே விட மாட்டான். ஒரு பொருளோட தேவை அதிகமாக இருக்குது, ஆனால் கொடுக்க முடியல, குறையுதுன்னா அந்த பொருளுக்கு விலை ஏறும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. இதை யோசிக்கிற அளவுக்கு எங்களை மாதிரி விவசாயிகளுக்கு பக்குவம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா எங்களுக்கு யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை, அவங்களுக்கு உழைக்கிறதுக்கு நேரம் இல்லை. இது ரெண்டு தான் வித்தியாசம். அவங்க அந்த மண்டி பாதிக்கப்படுது, இடைத்தரகர்கள் பாதிக்கப்படுறாங்க. நல்லா பாருங்க, நான் ஏர் ஓட்டுறேன், பயிர் வைக்கிறேன், தண்ணி பாசுறேன், இதுக்காக என்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன். ஆனால் எனக்கு எட்நூறுபா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எதுவுமே கிடையாது. என்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி விற்கிறான், அவனுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. எட்நூறு ப்ளஸ் எழுநூறு. நல்லா பார்த்துங்க, இந்த லேண்ட் எண்ணூறு, முதலீடு எண்ணிது, இந்த இந்த பயிர் எண்ணிது, இதோட மருந்து எண்ணிது, இதோட உழைப்பு எண்ணிது, இது எல்லாமே எண்ணிது. எனக்கு எழுநூறுபா, அதுல இருந்து நான் எல்லா செலவையும் கழிக்கணும். செலவே இல்லை, முதலீடு எத்தாரான் கொடுத்து வாங்கிக்கிறான் ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு ரூபா. எப்பவுமே ஆயிரத்தி ஐநூறு விற்கல, குறைஞ்சபட்சமா ஆயிரத்தி ஐநூறு, இந்தா இந்த முந்நூறு, இந்தா. உழைப்பு கிடையாது, வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, எந்த செலவும் கிடையாது. கை மாத்தி விடுற உனக்கு எழுநூறுபா, காலம்புறா உழைக்கிற எனக்கு எழுநூறுபா. இந்த எழுநூறுபாயிலேருந்து நான் செலவு கழிக்கணும். நீ கழிக்கிறதுக்கு என்ன செலவு இருக்குது? இதை ஒரு ஆள் யோசிச்சாரு, அவர் பேர் நரேந்திர மோடி. அதனால சட்டம் கொண்டு வந்தார்.